ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை என்னோட சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்து லைனிங்கோட ப்ளவுஸ் வந்து அளவு கொடுத்துருவாங்க. அந்த அளவுலேருந்து எப்படி ஒரு காட்டன் பிளெயின் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது, அப்படியே மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வச்சு தைக்கிறதுன்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீஸெல்லாம் எடுத்துகிட்டு பேக் பீஸை மட்டும் எடுத்துக்கிறேங்க. எடுத்து ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கிறேன். ஏன்னா மடிக்க விட்டதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு பிசுரை மடித்து தைச்சிட்டு ஒரு ஒன்று இன்ச்சு அளவுக்கு மடிப்பு விட்ருக்கேன். அதையும் மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ பீஸை வந்து ரெண்டாக மடித்தாச்சுங்க. இப்போ அளவு வந்து அளவு ப்ளவுஸை வச்சு தான் இப்போ அளவு வைக்க போகிறேன். இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். மடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருவோம். அந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து கரெக்டான அளவு வந்து வச்சுட்டு நாலாக மடித்து போட்டு ஒரு டிசி மார்க் வச்சிடலாங்க. வச்சுட்டு இது வந்து டாட் பிடிக்கிற மார்க்கு. இப்போ இதில் வந்து டாட் பிடிச்சிடலாம். ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு நீளம் வச்சு டாட் பிடிச்சாச்சுங்க. இப்போ பேக் ரெடி ஆகிடுது. அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து டாட் பிடிக்கணுங்க. இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு உள் சைடு வச்சு தான் மார்க் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நீளம் வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சு டாட் பிடிச்சிடலாம். அதோட மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டு இந்த டாட் பிடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், பட்டன் பட்டி கஜாப்பட்டி சைடில் வந்து அப்படியே ச சமமாக வச்சு ஒரு டாட் பிடிச்சாச்சுங்க. ரெண்டு பேர் டாட் திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக வரும் பாருங்கள். அந்த ரெண்டு டாட்டுக்கும் நடு சென்டரில் ஆம்கோல் சைடு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு டாட் பிடிச்சிருங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டால் போதும். இப்போ ரெண்டு தையல் போட்டு எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் பிடிச்சாச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பட்டி ஏற்றிடலாம். பட்டிக்கு வந்து உள்பட்டி வந்து அதிலே பீஸ் துணி இருக்கிறதுனால அதிலே கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டோட சைடு எடுத்துக்கலாங்க. மேல் பக்கம் எடுத்து ஒரு பீஸும் உள்பக்கம் ஒரு பீஸும் வச்சு பிசுறு இல்லாமல் தைச்சிக்கலாம். பட்டி எப்போவுமே இந்த மாதிரி தைங்க. தைக்கும்போது உங்களுக்கு பிசுறு தெரியாது, ஃபினிஷிங்காகவும் இருக்குங்க. இப்போ வந்து அந்த பட்டியோட டாட்டை வந்து நம்ம பக்கம் லைட்டாக மடித்து விட்டு பட்டி ஏற்றிக்கலாம். இப்போ வந்து படிமான தையல் போட்டுடலாங்க. இதே மாதிரி ரெண்டு மா ரெண்டு பட்டியுமே பீஸ் ஏற்றி தையல் போட்டாச்சு. இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணலாம் ஆஃப் இன்ச்சு. இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடாமல் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. ஆம்கோல் சைடு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு தையல் போட்டு தாக்கா போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் சைடு பாருங்கள், அப் அண்ட் டவுன் எதுவுமே இல்லை, எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கான்னு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், பேக் பீஸும் ஃப்ரண்ட்டு பட்டிக்குமே கரெக்டாக மடித்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டியை வச்சு அளவு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் கரெக்டாக அதுக்கு ஒரு மார்க் வச்சு இப்போ இந்த மார்க்லேருந்து அந்த மார்க்குக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ அந்த கோடுக்கு பாதியிலே மடித்து இந்த மாதிரி கீனி விட்டுட்டு மடித்து தைச்சிக்கலாம் பட்டி.
இப்போ பட்டி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ரெண்டுத்தையுமே வச்சு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குங்க, எதுவுமே அப் அண்ட் டவுன் இல்லை. இப்போ வந்து பட்டன் பட்டி காஜா பட்டிக்கு பீஸ் எடுத்து கட் பண்ணிக்கலாம். நெக்கு பீஸில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டன் பட்டிக்கு வந்து மேல் பீஸ் வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ படிமான தையல் போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், அந்த பிசுரை மடித்து ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடித்து மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்து தைச்சிக்கலாம். லைட்டாக குறுக்கு அடிச்சிக்கலாங்க. இப்போ தச்சு எடுத்தாச்சு. இதனுடைய பிசுறு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா வர்றதையுமே கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஐப்பட்டிங்க, ஐப்பட்டி வந்து உள்ளே வச்சு வெளியில் திருப்புறேன். இப்போ ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு அதே மாதிரி இந்த பட்டியை வந்து இழுக்காமல் தச்சிக்கலாம். இப்போ மறுபடியும் திருப்பி அந்த பிசுரை மடித்து இதுலேயும் ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு மடிச்சிக்கலாம். மடித்து ஒரே மடிப்பு தாங்க. அந்த ஏற்கனவே ஜாயின் பண்ண கோடுலேயே வரா மாதிரி மடிங்க. இப்போ அந்த தையலும் அதே மாதிரி அதிலே வரணுங்க. அந்த ஆஃப் இன்ச்சு அளவுக்கு மடித்து தைச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரு தையல் போட்டு அந்த பிசுறுமே தட்டிடுவோம். இப்போ எக்ஸ்ட்ரா வர்றதை வந்து கட் பண்ணிவிடுவோம். இப்போ பட்டன் பட்டி ஐப்பட்டியுமே வச்சு பார்க்கலாங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இடுப்பு பட்டியும் இடுப்புக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து அளவு வச்சுக்கலாங்க. காஜா ப பீஸை வந்து விட்டுடணுங்க. ஐப்பட்டியை விட்டுட்டு கொக்கி பட்டியை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சு கரெக்டாக அளவு ப்ளவுஸில் கொக்கி பட்டியை மட்டும் எடுத்து அளவு வச்சுக்கலாம். இப்போ அளவு வச்சாச்சுங்க. இப்போ பேக் வந்து இடுப்புக்கு வச்ச மார்க்கும் ஃப்ரண்ட்டுக்கு வச்ச மார்க்கும் ஒன்றா பிடிச்சிக்கிட்டு இப்போ வந்து ஆம்கோல் வந்து இப்போ ஆம்கோல் சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா தட்டிடலாங்க. இந்த ஷோல்டருக்கிட்டையுமே தட்டிட்டு இப்போ அடுத்தது வந்து நெக்குக்கு வந்து பீஸ் கட் பண்ணிக்கலாங்க. கிராஸ் பீஸ் தான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் ஒரு ஒன்று இன்ச்சு அளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பைப்பிங் வந்து மேல் பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து கொஞ்சம் வெளிப்பக்கம் உள் பக்கமும் வச்சு இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர பீஸரை வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிடலாம். இதே மாதிரி இருக்கிற பீஸையுமே ஜாயின் பண்ணி எடுத்துடலாங்க நெக்கு பீஸுக்கு. இப்போ நெக்கு பீஸு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நெக்கு வந்து ஃப்ரண்ட்டு சைடு பாருங்கள், மேல் பக்கம் வச்சு தான் பீஸ் வந்து ஏற்றணுங்க. இந்த ரவுண்டு கிட்ட வந்து நல்லா அழகாக கையை வந்து இந்த மாதிரி படியே வச்சுக்கோங்க. எந்த பீஸுமே இழுக்கக்கூடாதுங்க. இழுக்காமல் லூஸ் விட்டு தைக்கணும். இந்த கீழே வந்து பின்பக்கம் வந்து ரவுண்டுக்குமே அதே மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணணும். இங்கே பாருங்கள், அடியில் வந்து ரவுண்டாக கரெக்டாக கையை வச்சுக்கோங்க. அந்த பீஸை வந்து பிடிச்சி லூஸ் விட்டு ஏற்றுங்க. கரெக்டாக உட்காருங்க அந்த ரவுண்டு எல்லாமே. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரவுண்டு கழுத்துக்கு வந்து இந்த மாதிரி பீஸ் ஏற்றுறது ரொம்ப ஈஸி. ஒரு டைம் வந்து நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஏற்றுனீங்கன்னா அடுத்த டைம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படிங்கிறது நல்லாவே கவனித்து பாருங்கள். இப்போ வந்து அர்க்காத் போட்டுட்டு அந்த ரவுண்டுக்கிட்டலாம் வந்து அர்க்காத் போட்டுடலாங்க. இப்போ வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து மேல் தையல் போட்டுருங்க. இந்த அர்க்காத் போடுறதே வந்து இந்த ரவுண்டெல்லாம் வந்து கொஞ்சம் மடங்குங்க. அதனால தான் வந்து அந்த அர்க்காத் போடுறது. இப்போ இந்த மாதிரி மடித்து தைச்சாச்சு. தைக்கும் போதே உங்களுக்கு ரவுண்டு வந்து அழகாக திரும்பிடும்.
இப்போ வந்து உங்களுக்கு மடித்து தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். போடும்போதே வந்து நல்லாவே இந்த ரவுண்டு வந்து நல்லா மடியும் பாருங்கள். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா வர பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிடலாம். துணி அடியில் பிடிக்காம கட் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த கால் இஞ்சி மடித்து ஒரு தையல் போட்டுடுவோம் பாருங்கள். தைக்கும் போதே அந்த ரவுண்டெல்லாம் எவ்வளோ அழகாக மடியுது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் நான் தெளிவாக காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி யாருமே தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் தெளிவாக தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து தைச்சாச்சுங்க. நெக்குக்கு இன்னும் ஒரு தையல் போட்டுக்கலாம். டபுள் தையல் போடும்போது ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கும். டிச்சிங் வந்து பாருங்கள், ரவுண்ட் எவ்வளோ அழகாக கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து கை வந்து ஜாயின் பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து உள்பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சு மடித்து தையல் போட்டுடலாம். ரெண்டு பீ ரெண்டுமே வந்து இந்த மாதிரி பிசுரை மடித்து தைச்சிக்கலாங்க. இப்போ வந்து கையை அளவு வந்து வச்சு பாருங்கள். ஹைட்டு வந்து கரெக்டாக இருக்கா? ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு பாருங்கள். நான் ஏற்கனவே கோடு போட்டிருப்பேன் மார்க்கு, அந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. அதே அளவுக்கு இப்போ மடித்து கீணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரிக்கு மடிப்பு கரெக்டாக வரலன்னா தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கை அளவு வந்து வைக்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு கை வந்து திருப்பிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் திருப்பிட்டு அதில் என்ன இருக்கோ அதே அளவு கரெக்டாக மெஷர்மெண்ட் வைங்க. இப்போ வந்து ஷோல்ட்ரு வந்து கை ஏற்றிடுவோங்க. ஷோல்டர்லேருந்து அளவு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த அர்க்காத் வந்து சென்டரில் வந்து வச்சுக்கலாங்க. அந்த பேக் சைடு கை வந்து கரெக்டாக அப்படியே பிடிச்சி ரெண்டு விரலாலுமே எடுத்துக்கோங்க. கரெக்டாக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வருதோ அதை விட்டுட்டு தையல் போடுங்க. அந்த ஷோல்டரில் வந்து நடுவில் போட்ட அர்க்காத் வந்து சென்ட்ரு உட்காரணுங்க. கரெக்டாக பார்த்து அந்த சென்ட்ரு உட்காருதான்னு பாருங்கள். அந்த ஃப்ரண்ட் சைடு வந்து தாக்கா எடுத்திருப்பீங்க, அதை நல்லா ஞாபகம் வச்சு ஃப்ரண்ட் பக்கம் ஏற்றுங்க, மாற்றி ஏற்றிட போகிறீங்க. இப்போ ரெண்டு தையல் போட்டுடலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு கையுமே தையல் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ தாங்க நீங்கள் கவனமாக கவனிக்கணும். இப்போ வந்து தையல் வந்து போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மார்க் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மார்க் வந்து கரெக்டாக வச்சுருப்பேன். ஒரு நூல் அளவு உள்ளே தையல் போடணுங்க. அந்த கரெக்டாக மார்க்கில் வரக்கூடாது. மார்க்கை விட்டு உள்பக்கம் போடணும். அதாவது லைனிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸ்னால் நார்மல் ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த தையல் அளவு உள்ளே இருக்கணும். பாருங்கள், அந்த மார்க்குக்கு உள்ளே தான் இருக்கும் தையல். இப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு வந்து நார்மல் ஜாக்கெட் தைக்கிறீங்கன்னா பெரும்பாலும் நார்மல் ஜாக்கெட்டே இல்லை அளவு வாங்கி தைங்க. அப்படி இல்லை லைனிங் கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தைச்சாச்சு. இப்போ அளவு கரெக்டாக இருக்கான்னு ஒரு இது செக் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குங்க. ஒரு கால் இன்ச்சு அளவு தான் பாருங்கள், இவ்வளோ தான். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. லைனிங் அளவு வச்சு எப்படி காட்டன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறது, அளவு கரெக்டாக பிடிக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.